வணக்கம். 7ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து தெரிந்து தெளிவோம்ல. அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சி இருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். இதற்கு போரடித்தல் என்று பெயர். அதாவது அறுவடை செஞ்சுட்டு போகிறாங்க, அந்த நெற்கதிரெல்லாம் எடுத்து களத்தில் அடித்து நெல்லை பிரிச்சுருவாங்க. பிரித்தது போக மீதி வந்து அந்த நெல் தாளில் வந்து இன்னும் நெல்லெல்லாம் இருக்கும். அதை எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா மாடை வச்சு மிதிக்க வைப்பாங்க. அப்படி மிதிக்கும் போது அந்த நெற்கதிர்கள்லாம் மணிகள்லாம் பிரிஞ்சு வந்துடும். இதை தான் வந்து போரடித்தல்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாட்டுப்புற பாடலில் இந்த போரடித்தல் பற்றி வருது. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. அதாவது பார்த்திங்கன்னா மாடு கட்டி போரடித்தாங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும், அதை வேலை வந்து ரொம்ப முடியுதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும். ஆணைனா யானையை வச்சு போரடிக்கிறாங்க. அந்த மிதிக்கிறதுக்கு வந்து மாடை வச்சு மிதிக்க விட்டால் பத்தாது, டைம் அதிகமாகும், மாடு நிறைய நிறைய செலவாகும், நிறைய டைம் எடுக்கும், கட்டுப்படி ஆகாதுங்கிறதுக்காக யானையை கூட்டிகிட்டு வந்து போரடிக்க வைக்கிறாங்க. அந்த எந்த இடத்துல? அழகான தென்மதுரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுதான் அந்த நாட்டுப்புற பாடல். மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. இப்போ போரடித்தல் அப்படின்னா என்னன்னு சொல்லி இதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.